அதாவது ஒரு சமூகத்துல வந்து உயர் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தானதாக இருக்கும்போது, அது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் வடிவில் வெளிப்படும் போது, அந்த ஒரு வடிவம் மட்டும்தான் மனிதர்களை முழுமையாக மனிதர்களுக்கு அடிபணிவதிலிருந்து தடுக்க முடியும். மனிதர்களை சிலைகளுக்கு மட்டுமல்ல, விக்கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களை முழுமையாக மனிதர்களுக்கு அடிபணிவதிலிருந்து தடுக்க முடியும். அதுதான் உண்மையான மனித நாகரிகமாக, அதாவது ஹியூமன் சிவிலைசேஷனாக இருக்க முடியும். ஏன்னா மனித நாகரிகம் என்பது மனிதனுடைய உண்மையான முழுமையான விடுதலையை, புரியுதுங்களா, முழுமையான விடுதலையையும் சமூகத்தில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய கண்ணியத்தையும் அடித்தளமாக கொண்டிருக்க வேண்டும். இதற்கு மாறா வந்து ஒரு சமூகத்துல வந்து மனிதர்கள் தங்களில் சிலருக்கு கட்டுப்படும் அடிமைகளாக இருந்தால் அங்கு எந்த கண்ணியமும் எந்த சுதந்திரமும் இல்லை. அடிமைகள் சொன்னா நீங்க வந்து ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷனுக்கு, அந்த பண்டைய காலகட்டங்களுக்கு, புராண காலகட்டங்களுக்கு சென்று விடாதீர்கள். அதாவது அடிமைகள் என்பது இப்போ வந்து நவ அடிமைத்தனத்தையும் குறிக்கும், நியூ ஸ்லேவரி என்பதையும் குறிக்கும். சோ எனிஹவ் ஸ்லேவரி வந்து எந்த வடிவத்தில் இருந்தாலும் மனிதர்கள் வந்து தங்களில் சிலருக்கு கட்டுப்படும் அடிமைகளாக இருந்தால் அங்கு வந்து எந்த கண்ணியமும் சுதந்திரமும் இல்லை. இந்த இடத்துல வந்து நான் வந்து உடனடியாக ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவது அவசியம் என்று கருதுகிறேன். அதாவது ஷரியா என்பது வெறுமனே சட்டங்கள் என்ற பொருளில் மட்டுமே பயன்படுத்தப்படவில்லை. ஏன்னா இன்று சிலர் ஷரியா அப்படிங்கிற வார்த்தையை வந்து அந்த கோணத்தில் தான் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது கண்ணோட்டங்கள், வழிமுறைகள், மதிப்பீடுகள், அதாவது வேல்யூஸ், வழக்கங்கள், கஸ்டம்ஸ், சடங்குகள், ரிச்சுவல்ஸ் என அனைத்தும் இணைந்ததுதான் ஷரியா. புரியுதுங்களா? மனிதர்கள் வந்து அதற்கு கட்டுப்படுகிறார்கள், அந்த ஷரியத்துக்கு கட்டுப்படுகிறார்கள். சோ இதற்கு மாறாக மனிதர்களில் ஒரு பிரிவினர் தங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று மற்ற மனிதர்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் போது மனிதர்கள் தங்களில் சிலருக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆகிவிடுகிறார்கள். சோ அந்த சமூகம் வந்து சுதந்திரமான சமூகமாக இருக்க முடியாது. அந்த சமூகத்தில் சிலர் கடவுள்களாகவும் சிலர் அடிமைகளாகவும் இருப்பார்கள். புரியுதுங்களா? நபிகளார் காலகட்டத்தில் வந்து ரோம பாரசீக சாம்ராஜ்யம் மிகப்பெரிய சாம்ராஜ்யம். சோ அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலகட்டத்தில் இந்த ரெண்டு சாம்ராஜ்யங்களும் வந்து இஸ்லாமிய படையணியினரிடம் வந்து மண்டியிடுகின்றன. அப்போ ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து ரபி இப்னு ஆமிர், நீங்க வந்து பேட்டில் ஆஃப் காதிசியா வந்து படிச்சிருப்பீங்க. எக்ஸாக்டா அந்த ஸ்டேட்மெண்ட் தான் வந்து பாரசீக தளபதி ருஸ்துமிடம் வந்து ரபி இப்னு ஆமிர் வந்து சொல்றாரு. புரியுதுங்களா? ரபி இப்னு ஆமிர் வந்து காதிசியா யுத்தத்தினுடைய அந்த கான்டெக்ஸ்ட்ல வந்து முஸ்லிம் தளபதியால் வந்து இவர் வந்து ஒரு தூதுவரா வந்து ரபி இப்னு ஆமிர்ட்ட வந்து அந்த பாரசீக தளபதிட்ட அனுப்பி வைக்கப்படுகிறார். இவர் வந்து கிழிஞ்ச சட்டையோட, ரொம்ப சுருக்கமா சொல்றேன், கிழிஞ்ச சட்டையோட கழுதையின் மீது பயணிப்பவராக ரொம்ப வந்து பார்ப்பதற்கு யாசகன் போல இருக்கிறார். இவரை வந்து முஸ்லிம்கள் தூதராக அனுப்பிவிடுகிறார்கள். ஏனென்றால் முஸ்லீம் கேம்ப்ல வந்து எல்லாருமே வந்து சரிக்கு சமமாக இருக்கிறார்கள். புரியுதுங்களா? ஆண்டான் அடிமை இல்லை, அதாவது எல்லாருமே வந்து ஈக்குவல் தான். யாருக்கும் யாரையும் கேள்வி கேட்பதற்கும் விமர்சிப்பதற்கும் திருத்துவதற்கும் உரிமை உண்டு என்ற ரீதியில இவரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இவர் வந்து போல்டா போய் பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, நீங்க எதற்காக இங்கே வந்தீர்கள் என்று ருஸ்தும் கேட்கும் பொழுது, இது ஒரு லாங் கான்வர்சேஷன், நம்ம ரொம்ப சுருக்கமா சொல்றோம், ஏன்னா நம்ம நம்மளுடைய இந்த பேசு பொருளுக்கு பொருத்தமாக இருப்பதால். சோ அப்போ ரபி இப்னு ஆமிர் சொல்றாரு, நல்லா கேட்டுக்கிடுங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நஹ்னு கௌமன் பஅஸனல்லாஹு லினுக்ரிஜல் இபாத் மின் இபாதத்தில் இபாத் இலா இபாதத்தி ரப்பில் இபாத். நாங்கள் வந்து அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட சமூகமாக மக்களாக இருக்கிறோம். நாங்கள் எதற்கு வந்தோம் அப்படின்னு சொன்னா, லினுக்ரிஜல் இபாத் மின் இபாதத்தில் இபாத் இலா இபாதத்தி ரப்பில் இபாத். மனிதர்களை மனிதர்களை வணங்குவதிலிருந்து வெளியேற்றி மனிதர்களை படைத்த கடவுளை, இறைவனை வணங்குவதன் பக்கம் அழைப்பதற்காக. சோ இந்த இதை யாரை பார்த்து சொல்றாரு நல்லா கேட்டுக்கிடுங்க. இந்த வார்த்தையை யாரை பார்த்து சொல்றாருன்னா ருஸ்துமை பார்த்து சொல்றாரு. அவர் அதை மட்டும் சொல்லல, அவர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா ஒமின் தீகி துன்யா இலா சஅதிஹா, அதாவது இந்த துன்யாவுடைய நேரோனஸ், குறுகிய, அதாவது இந்த உலக வாழ்க்கையினுடைய அந்த குறுகிய வட்டம், குறுகிய பார்வை, குறுகிய கண்ணோட்டங்களில் இருந்து மனிதனை விடுவித்து அதனுடைய விசாலத்தின் பக்கம் அவர்களை அழைத்துச் செல்வதற்காகவும், ஒமின் ஜோரில் அதியான் இலா அதிலில் இஸ்லாம், அதுபோல் மார்க்கங்களின், சித்தாந்தங்களின், மதங்களின் அநீதிகளில் இருந்து மக்களை, மனிதர்களை வெளியேற்றி இஸ்லாத்தின் நீதியின் பக்கம் அவர்களை அழைத்துச் செல்வதற்காக. இதை யாரை பார்த்து சொல்றாருன்னா ருஸ்துமை பார்த்து சொல்றாரு. ருஸ்துமையும் பாரசீக தளபதியையும் சரி, பாரசீக மன்னரையும் சரி, மக்கள் வந்து லிட்டரலா வணங்கி வழிபடல. அவர்களை நிக்க வைத்து சாஷ்டாங்கமாக விழுந்து சாமி கும்பிடுற மாதிரி கும்பிடல. நல்லா கேட்டுக்கிடுங்க. அப்ப மனிதர்களை வழிபடுவதிலிருந்து மனிதர்களை விடுவித்து மனிதர்களை படைத்த இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறது என்ன கான்டெக்ஸ்ட்ல அவர் சொல்றாரு? ஏன்னா இங்க வந்து ருஸ்துமுக்கு வந்து வெண்சாமரம் வீசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா அவர் படை தளபதி, மற்ற எல்லாருமே வந்து கீழே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர் வந்து அவருடைய அந்த அரசவையில வந்து கொலுவீற்றிருக்கிறார். அவரை வந்து அவருக்கு வந்து வெண்சாமரம் வீசிக் கொண்டிருக்கிறார்கள், புலவர்கள் துதிபாடுகிறார்கள், அமைச்சர்கள் துதிபாடுகிறார்கள், மக்கள் வந்து ஆமாம் மன்னா ஆமாம் மன்னா என்று ஆமாம் சாமி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர் வைத்ததுதான் சட்டம், அவர் வைத்து அவர் சொல்வதுதான் நியாயம், அவர் நல்லவன் என்று சொல்வதுதான் நல்லவன், அவர் யாரையெல்லாம் அநியாயக்காரன் அதாவது தீங்கிழைப்பவன் என்று சொல் சொல்கிறாரோ அவரெல்லாம் தீங்கிழைக்கக்கூடியவன், அவர் யாருக்கெல்லாம் தண்டனை அளிக்க வேண்டும் என்று சொல்கிறாரோ அவர்களுக்கு தண்டனை, எந்த வழக்கு விசாரணையும் இல்லை, நீதி இல்லை, எதுவும் இல்லை. இதுதான் வந்து வணங்கி வழிபடுவது, கையை கட்டி கொண்டு அவர் சொல்வதற்கெல்லாம் ஆமாம் சாமி போட்டு அப்படியே பின்பற்றுவது. சோ இந்த மனிதர்களை வழிபடுவதிலிருந்து விடுவித்து பிடித்து இழுத்து லினுஹ்ரிஜல் இபாத் மின் இபாதத்தில் இபாத், அதாவது மனிதர்களை வழிபடுவதிலிருந்து அவர்களை விடுவித்து வெளியேற்றி இலா இபாதத்தி ரப்பில் இபாத், மனிதர்களை படைத்த இறைவனை வணங்கி வழிபடுவதை நோக்கி வழிபடுவதை நோக்கி அவர்களை அழைத்துச் செல்வதற்காகவும், அதுபோல் மின் தீக்கி துன்யா இலா சஅத்திஹா, அந்த துன்யாவுடைய குறுகிய வட்டத்திலிருந்து அவர்களை வெளியேற்றி அதனுடைய விசாலத்தின் பக்கம் அவர்களை அழைத்துச் செல்வதற்காகவும், அதுபோல் ஒமின் ஜௌரில் அதியான் இலா அதிலில் இஸ்லாம், மதங்களினுடைய இன்ஜஸ்டிஸ் அநீதியிலிருந்து விடுவித்து மார்க்கங்களினுடைய சித்தாந்தங்களினுடைய ஏற்றத்தாழ்வுகள், பாகுபாடுகள், அநியாயங்கள், அநீதி, இன்ஜஸ்டிஸிலிருந்து விடுவித்து இஸ்லாத்தினுடைய நீதியின் பக்கம், சமத்துவத்தின் பக்கம், சமூக நீதியின் பக்கம் அவர்களை அழைத்துச் செல்வதற்காக. துல்லியமாக வார்த்தை. சோ இதுதான் வந்து நம்ம சொல்றோம், இதுதான் வந்து மார்க்கம்னு சொல்றோம். இதுதான் வந்து ஜாஹிலிய சமூகங்களுக்கும் இஸ்லாமிய சமூகத்துக்குமான வேறுபாடு. இங்கே உயர் அதிகாரம் ஆட்சி செலுத்தக்கூடிய அந்த இடத்தில், சட்டம் இயற்றக்கூடிய அந்த இடத்தில், மக்களுக்கு வந்து வழிகாட்டல்களையும் ஏவல் விளக்கல்களையும் கட்டளைகளையும் வழங்கக்கூடிய இடத்தில் மன்னரோ மனிதரோ அமர்ந்திருக்கவில்லை, அல்லாஹ் அமர்ந்திருக்கிறான். இஸ்லாமிய சமூகம் மட்டுமே ஒரே இறைவனுக்கு கட்ட கட்டுப்படக்கூடிய சமூகம். அதுல வந்து மனிதர்கள் தங்களை போன்ற மனிதர்களுக்கு அடிமைப்படுவதிலிருந்து விடுவிக்கப்பட்டு அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்ட அடியார்களாக மாறுகிறார்கள். இன்ஃபேக்ட் ஹலீஃபாக்கள் நபிகளாருடைய காலகட்டத்திலும் அப்படித்தான் இருந்தது, ஹலீஃபாக்களுடைய காலகட்டங்களிலும் நிலைமை அப்படித்தான் இருந்தது. இதுதான் சிஸ்டம். சிஸ்டத்துல ப்ராப்ளம் இல்லை. அதற்கு பிறகு ஆட்சியாளர்கள் மாறுகையில் தனிநபர்களிடத்தில் முகிழ்த்த அந்த பிரச்சனை தான் இஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மன்னராட்சியாக, பாரம்பரிய ஆட்சியாக, குடும்ப ஆட்சியாக, சர்வாதிகார ஆட்சியாக மாறுகிறது. அதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. இந்த பேரடைம் குவிண்டெசன்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இந்த குவிண்டெசென்ஷியல் எக்ஸாம்பிள் வந்து நபிகளார் காலகட்டத்திற்கு காலகட்டத்திலும் நீங்கள் பார்க்கலாம், அதற்கு பின்னர் வந்த ஹலீஃபாக்களுடைய காலகட்டங்களிலும் பார்க்கலாம். அதாவது மனிதர்கள் அந்த சமூக கட்டமைப்பில், இஸ்லாமிய சமூக கட்டமைப்பில், இஸ்லாமிய வழிகாட்டல் ஏவல் விலக்கல்கள் பிரகாரம் சமூக அரசியல் பொருளாதார ராணுவ தளங்களை ஆட்சி செய்த அந்த சமூக கட்டமைப்பில் மனிதர்கள் வந்து மனிதர்களுக்கு அடிமைப்படுவதிலிருந்து விடுவிக்கப்பட்டு அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்ட அடியார்களாக இருக்கிறார்கள். புரியுதுங்களா? அப்ப அந்த இடத்துல வந்து அந்த கட்டமைப்புக்குள், உண்மையான இஸ்லாமிய கட்டமைப்புக்குள் வந்து ஆட்சியாளர் வந்து சக மனிதர்களால் எந்த நேரத்திலும் கேள்வி கேட்கக்கூடிய, விமர்சனம் செய்யக்கூடிய, திருத்தக்கூடிய அந்த வட்டத்துக்கு உட்பட்டு தான் இருப்பார். ஆட்சியாளர் வந்து மக்களுடைய சர்வைலன்ஸ் ரேடார்ல இருந்து விலகி சென்று எங்கோ ஐசோலேஷன்ல, எங்கோ கம்ஃபோர்ட் ஜோன்ல வந்து வாழக்கூடியவர் அல்ல. புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து இஸ்லாமிய போர்வையில் பின்னால் முகிழ்த்த மன்னராட்சியில் வரக்கூடியது. சோ அப்ப இஸ்லாமிய சமூகத்தில் மட்டும்தான் மனிதர்கள் மனிதர்களுக்கு அடிமைப்படுவதிலிருந்து விடுவிக்கப்பட்டு அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்ட அடியார்களாக மாறுகிறார்கள், இருக்கிறார்கள். இதன் மூலமாக அவர்கள் உண்மையான, அதாவது சுதந்திரம் வார்த்தையினுடைய அனைத்து பொருளிலும் in every sense of the word freedom அப்படிங்கிறதுக்கான உண்மையான பொருளை சுவைக்கிறார்கள், உண்மையான அர்த்தத்தை உணர்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் உண்மையான முழுமையான சுதந்திரத்தை வந்து பெறுகிறார்கள். புரியுதுங்களா? சோ இங்க வந்து மனிதர்களுக்கு வந்து சுதந்திரம் அல்ல, மனிதர்கள் மனிதர்களை வழிபடக்கூடிய பிற்போக்குத்தனமான ரெட்ரோகிரசிவான ஒரு செர்விட்டியுடையும் சப்சர்வியன்ஸையும் முழுமையான கீழ்ப்படிதலையும் சரணாகதியையும் ஊக்குவிக்கக்கூடிய திணிக்கக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் முற்போக்கு என்ற லேபிளில் நவீன இந்த அரசியல் பொருளாதார ராணுவ கட்டமைப்பு இருந்து கொண்டிருக்கிறது. சோ அப்போ இஸ்லாமிய சமூகம் மட்டும்தான் உண்மையான முற்போக்கான சமூகம். நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த இஸ்லாமிய சமூகத்துல மனிதர்கள் தங்களை போன்ற மனிதர்களுக்கு அடிமைப்படுவதிலிருந்து விடுவிக்கப்பட்டு அல்லாஹ் ஒருவனுக்கு அடிமைப்படும், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய அடியார்களாக இருக்கிறார்கள், மாறுகிறார்கள். அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே கட்டுப்படக்கூடிய அடியார்களாக மாறுகிறார்கள். இதன் மூலம் அவர்கள் உண்மையான முழுமையான சுதந்திரத்தை பெறுகிறார்கள். சோ இதில் தான், இந்த சமூகத்தில் தான் உண்மையான நாகரீகம் நிலை பெற முடியும், நிலை பெற்றது. உண்மையான நாகரீகம் நிலை பெற்றது. அதற்கான பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான் நபிகளாருடைய நாகரீகம், நபிகளாருடைய முதல் தலைமுறை சமூகம், அதன் பின்னர் ஹலீஃபாக்களின் ஆட்சி காலத்தில் தொடர்ந்த அந்த சமூகம், அந்த நாகரீகம். புரியுதுங்களா? சோ இந்த சமூக கட்டமைப்பில் தான் உண்மையான மனித நாகரீகம் நிலை பெற முடியும், புரோகிரசிவான முற்போக்கான மனித நாகரீகம் நிலை பெற முடியும். அதில் தான் அல்லாஹ் நிர்ணயித்தவாறு மனிதனின் கண்ணியம் வெளிப்பட முடியும். அல்லாஹ் மனிதனுக்கு இந்த பூமியில் பிரதிநிதித்துவ அந்தஸ்தை வழங்கியுள்ளான். அதே போன்று அவன் மனிதனுடைய கண்ணியத்தை வானவர்களுக்கு மத்தியில் அறிவிப்பு செய்துள்ளான். அதாவது திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்துல வருது இல்ல, இது கால ரப்புக்கலில் மலாயிகத்தி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா. அதாவது இந்த பூமியில வந்து என்னுடைய பிரதிநிதியை நான் அமைக்க போகிறேன், படைக்க போகிறேன்னு சொல்றான். சோ அப்போ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவன் வந்து உண்மையிலே இந்த தீனுல் இஸ்லாத்தை பின்பற்றி ஒழுகும் பட்சத்தில் கண்ணியத்தை உத்தரவாதப்படுத்துகிறான். அந்த மனிதனை வந்து இந்த இந்த பூமிக்கு தலைவராகவும் வாரிசுதாரராகவும் ஆக்குவேன் என்று உறுதியளித்திருக்கிறான். அந்த மனிதனை தன்னுடைய ஹலீஃபா பிரதிநிதி, தன்னுடைய பொறுப்புகளை, அதாவது நான் மனித சமூகத்துக்கு வழங்கிய பொறுப்புகளை சுமக்கும் மனிதன் என்று சொல்கிறான். அப்ப மனிதன் வந்து பெர்சே வந்து கண்ணியம் மிக்கவன். அந்த கண்ணியத்தையும் விடுதலையும் சுதந்திரமான உணர்வையும் இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் தான் வந்து ஒடுக்குது, அடக்குது, நசுக்குது. நசுக்கி அந்த மனிதர்களை வந்து தங்களுக்கு அடிமையான மனிதர்களாக மாற்றுகிறது. சோ அப்போ அல்லாஹ்வை பொறுத்தவரை, இந்த தீனை பொறுத்தவரை அல்லாஹ் மனிதனை மனிதனின் கண்ணியத்தை வந்து வானவர்களுக்கு மத்தியிலேயே வந்து அறிவிப்பு செய்துள்ளான். புரியுதுங்களா? சோ அப்ப அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு மனிதனுடைய கண்ணியத்தை வானவர்களுக்கு மத்தியிலேயே அறிவிப்பு செய்துள்ளான், உயர்த்தியுள்ளான் என்றால், அதாவது வானவர்களிடமே அறிவிக்கிறான். இது கால ரப்புக்கலில் மலாயிக்கத்தி ஸ்ஜுது லி ஆதம் ஃபசஜது இல்லா இப்லீஸ். அதாவது வானவர்களிடம் கூறுகிறான், நீங்கள் ஆதமுக்கு சிரம்பணியுங்கள், ஆதமுக்கு you give him his due respect, அவருக்கு வந்து உரிய மரியாதையை கொடுங்கள், மரியாதையை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாமை, அந்த மனிதனை வந்து வானவர்களுக்கு மத்தியிலேயே கண்ணியம் செய்து வானவர்களிடம் அவருக்கு மரியாதை செலுத்துங்கள், அவருக்கு சுஜூது செய்யுங்கள், சிரமணியுங்கள் என்று கூறுகிறான். அவருக்கு வந்து அனைவரும் சிரமணிந்தார்கள் இப்லீஸை தவிர. சோ கண்ணியத்தை வந்து மனிதர்களுக்கு அளித்திருக்கிறான். அந்த மனிதர்கள் தங்களுடைய கண்ணியத்தை வந்து இந்த முற்போக்கான இந்த இஸ்லாமிய சமூகத்தில் தான் அந்த கண்ணியத்தை தக்க வைக்க முடியும், அந்த கண்ணியத்தை பேண முடியும். மற்ற அமைப்பு முறை, மற்ற சட்டகம், அதாவது ஃப்ரேம் ஒர்க் எல்லாமே மனிதனுடைய கண்ணியத்தை அவனிடமிருந்து பிடுங்கக்கூடிய, மனிதனுடைய கண்ணியத்தை சீரழிக்கக்கூடிய சமூக கட்டமைப்பாக, ஜாகிலிய சமூக கட்டமைப்பாக இருக்கிறது. சோ அப்போ ஒரு புறம் இருக்கக்கூடியது இஸ்லாமிய சமூகம், மற்ற அதற்கு எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து ஜாகிலிய சமூகங்கள்.